இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ரவை எடுத்த கப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை ஏலக்காய். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ரவையை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். இது கூட ஒரு ஸ்பூன் இடியாப்ப மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு இப்போ அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. சைடில் எடுத்து விட்டுட்டு கலந்து விட்டுக்குங்க. இது அப்படியே ஆறட்டும். 2 நிமிஷம் ஆறவும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. 3/4 கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வெல்லம் எடுத்த கப்பில் 1/4 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒன்று வெல்லத்தை கரைச்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. தூசி எதுவும் இருந்தால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம், அதுக்காகத்தான். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப் தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம காய்ச்சி வடிகட்டின வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட 2 முந்திரி, 2 வேர்க்கடலை, 2 பாதாம் ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இதோட கொழக்கட்டை நம்ம சாப்பிடும்போது குட்டீஸ்களுக்கு கொஞ்சம் கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும், அதனால தான். இல்லைன்னா நமக்கு தேங்காவே போதும். இப்போ நமக்கு இதுவுமே நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு நல்லாவே கை வச்சு பிசைகிற அளவுக்கு நல்லா ஆறிடுச்சுங்க.
இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு நல்லா கரெக்டாக ரெடியாக இருக்குங்க. கையில் எதுனாலும் நல்லெண்ணெய் எதுனாலும் கையில் எண்ணெய் தடவி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு கொழுக்கட்டை எவ்வளோ சின்னதாக பெருசாக அது நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. எப்படி வேணாலும் நம்மளுடைய விருப்பம் தாங்க கொழுக்கட்டை சைஸு. இன்றைக்கி நான் ரவுண்டு போர்டு மாதிரி நான் எடுத்துக்கிட்ட போகிறேங்க. நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சு கொடுத்துக்குங்க. இதை எடுத்து நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தண்ணியுமே நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சதை வேக விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இதை ஒரு 3 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையாக நம்மளுடைய டீ கூட சாப்பிட்ற மாதிரி ரவை மட்டும் நம்ம எப்பயுமே பச்சரிசியில் தான் நம்ம ரவை கொழுக்கட்டை இந்த மாதிரி நமக்கு அவிச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி ரவையிலும் கூட நம்ம டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற விட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையான ஒரு டீ கூட வச்சு ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு சாயந்தரம் இந்த மாதிரி ஒரு டீ கூட ஒன்று கொடுத்தாலே போதுங்க, அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு கொடுங்க. வீடியோலாம் பாருங்கள், நிறைய போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டேஸ்டி குக்கை.